வள்ளலார் சொல்றாராம், சாதாரண லௌகீகமா இருந்தா அம்மா வேற அப்பா வேறன்னு இருப்பா. ஆனா பகவானே இங்க பார்த்தோம்னா நீ தானே அம்மையப்பனா இருக்க, அர்த்தநாரீஸ்வரனா இருக்கியே. இப்படி இந்த பக்கம் வந்து பார்த்தா சிவன், அதாவது வலபாகமா பார்த்தோம்னா அப்பாவா இருக்க, இடது பக்கம் வந்து பார்த்தா அம்மாவா இருக்க. அம்பலத்தை ஆடும் புனித நீ என்னதான் நடராஜர் ஸ்வரூபமா இருந்தாலும் நீ அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாவே தான் இருக்க. அதனால என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும். சும்மா என்னை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்காதே, நான் யார்கிட்ட போய் சொல்றது? அப்பா தனியா அடிச்சார்னா அம்மாட்ட போய் சொல்லலாம், அம்மா தனியா இருந்து அடிச்சா அப்படின்னா அப்பாட்ட போய் சொல்லலாம். ஆனா இங்க ஒரே திருமேனியா இந்த பக்கம் அப்பா அந்த பக்கம் அம்மான் இருக்கே, நீ அடிச்சேன்னா நான் உன்கிட்டே தான் சொல்ல முடியும். என்ன ஒண்ணு செய்யலாம், வலது பக்கமா இருந்து நீ அடிச்சேன்னா இடது பக்கம் அம்மாட்ட போய் கத்தலாம்.